உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் Rj Sha Sha vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசைகள் சீரியலில் shruthi narayanan அப்படின்ற ஒரு நடிகை, ஒரு சகோதரி, அவங்களுடைய வீடியோ, ஒரு மோசமான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இதிலெல்லாம் வந்து பரவலாக வந்து சுற்றிட்டு இருந்தது. நிறைய பேர் வந்து நம்ம சேனல்லே கமெண்ட் பண்ணி அந்த பொண்ணு அந்த வீடியோ அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அப்படி அனுப்பும்போது அந்த பொண்ணு இதை பற்றி ரியாக்ட் பண்ணாமல் நம்ம பேச வேணாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். நிறைய நியூஸ் சேனல் இதை பற்றி பேசினாங்க. எல்லாருமே பேசினது காஸ்டிங் கவுச்சு காஸ்டிங் கவுச்சுன்னு அந்த ஆங்கிள் மட்டும் தான் பேசினாங்க. நிறைய யூடியூபரும் வந்து பேசினாங்க. ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு சமுதாயத்துக்கு தேவையான இந்த ஜென்ரேஷனில் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயத்தை பேசவே இல்லை. ஸோ அந்த பொண்ணும் ரியாக்ட் பண்ணதுக்கப்புறம் நிச்சயமாக இதை பற்றி பேசணும்னு வந்து தோணுச்சு. ஸோ அந்த பொண்ணினுடைய வீடியோ வரும்போது நிறையா பேர் வந்து அந்த ஜென்ஸ் வாய்ஸ் வருது, அது இந்த டேரக்டராக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன், வேறு மாதிரி கமெண்ட்ஸ் டிஸ்கஷன், இது எல்லாமே வந்து போச்சு. ஆனால் யாருமே, அதாவது பத்தில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேரை தவிர யாருமே இங்கே வந்து ஒரு பழிவாங்கும் ஆபாச படம் இது அப்படின்ற ஆங்கிளில் பார்க்கவே இல்லை. ஸோ அது வந்து ஒரிஜினலா இல்லை ஏஐயா? ஏன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் போட்டாங்க. என்ன போட்டாங்கன்னா ஸ்டோரியிலே போட்டாங்க. நிறைய பேர் இந்த வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு ஃபன்னாக ஜோக்காக வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க. இது எனக்கு என்னை சார்ந்தவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு பொண்ணு, என்னுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஹியூமனாக இருக்க பாருங்கள். அப்படி உங்களுக்கு இதை ஸ்ப்ரெட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் நீங்கள் போய் உங்கள் அக்காவோட, உங்கள் அம்மாவோட, உங்கள் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டோட வீடியோ போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகி ஒரு வருத்தத்தில், ஏன்னா அவங்க ஃபேக்குன்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறமே இது நடக்கும்போது அவங்க வருத்தத்தில் ஆத்திரத்தை வந்து ஸ்டோரியில் வந்து போட்டிருக்காங்க. ஒரு ரியலான ஒரு பொண்ணு, பக்கத்தில் ரியலான ஏஐ பொண்ணு, இது ரெண்டில் நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கும் போது ஏஐ பொண்ணே ரியல் பொண்ணு மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்தளவுக்கு நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிருக்காங்க. ஸோ அவங்க இன்டெரக்டாக அந்த பொண்ணு shruthi narayanan என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு ஏஐ கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு கீழேயும் கமெண்ட்டில் வந்து இது இல்லை ஒரிஜினல் தான், இல்லை இது ஏஐ தான் அப்படி தான் போதே தவிர, ஆனால் அந்த அப்லோட் பண்ணியிருக்கிறவனுடைய மனநிலை இருக்குது பார்த்தீங்களா, வக்ர புத்தி என்னவா இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணை பழிவாங்கணும் அப்படின்ற ஒரு படலத்தில் தான் வந்து இருந்திருக்கு. இதை பற்றி டெக்சாஸில் ஒரு வேறு லெவல் நீதிமன்றத்தில் ஒரு வெர்டிக்ட் வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த ஆங்கிளில் யாராவது ஒருத்தவங்க பேசுவாங்களா அப்படின்னு பார்த்தேன், யோசித்தேன், யாருமே வந்து பேசலை. ஸோ இது இன்றைக்கி நீட் ஆஃப் the அவர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹண்டர் மோர் அப்படின்ற ஒருத்தன் இருந்தாங்க. அவன் பண்ண வேலை வந்து ரீசண்டாக ஒரு சில வருடங்களில் இந்த ரிவெஞ்ச் கான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த கான் அப்படின்றது சிக்கு பதில் பி போட்டுக்கோங்க. ஸோ இந்த ரிவெஞ்ச் கான் அப்படின்றது இந்த ஹண்டர் மோர் அப்படின்றவன் என்ன அப்படின்னா, அவன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணான். லவ் பண்ணி ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமாக அந்த பொண்ணு விட்டுட்டு போயிருச்சு. ஆனால் லவ் பண்ணும்போது ரெண்டு பேரும் நெருக்கமாக இருந்த வீடியோஸ், ஃபோட்டோஸ் இதெல்லாம் வைத்து அந்த பொண்ணை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைக்கோ என்ன பண்ணான்னா, ஒரு வெப்சைட்டை ஆரம்பித்து உங்களை யாராவது பிரேக்கப்பில் ஏமாற்றிட்டாங்கன்னா இல்லை உங்கள் கம்பெனியில் உங்களை யாராவது ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா, இல்லை ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு பொண்ணோ பையனோ உங்களை நீங்கள் பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வெப்சைட்டை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்ல ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து அந்த வெப்சைட்டில் வர ஆரம்பிச்சது. இதுக்கு யாருமே வந்து இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவான்ற மாதிரி யாருமே வந்து இதை எதிர்த்து கேட்கல, கேஸ் போடலை, பிரச்சனை பண்ணலை. அப்படி இருக்கும்போது அந்த வெப்சைட்டில் ஒரு பெண்ணினுடைய புகைப்படம் வருது. அவங்க அம்மா பார்த்துறாங்க, பார்த்து உடஞ்சி போயிடுறாங்க. உடஞ்சி போய் அந்த பொண்ணை போய் திட்டலை, கேள்வி கேட்கல, புரிஞ்சுக்கிட்டாங்க இப்படி உனக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பிடிச்சி தட்டி கொடுத்து கை கொடுத்து நீ கவலைப்படாதம்மா நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு அம்மாவா சொல்லி அந்த ஹண்டர் மோர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட்டை ஸ்டார்ட் பண்ணவன் பல கோடிகள் இதை வச்சு சம்பாரிச்சிட்டு இருக்கான். அவன் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதுக்கு எதிர்த்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேஸ் போட கேஸ் போட்டு அந்த ஹண்டர் மோர் அப்படின்றவனை கைது பண்ணுற வரைக்கும் போச்சு. அந்த ஹண்டர் மோரை கைது பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி நூறுக்கு மேற்பட்ட வெப்சைட்டுகளை கண்டுபிடிச்சி அது சம்மந்தப்பட்டவங்களாம் கைது பண்ணாங்க. இதனால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட லட்சத்துக்கு மேற்பட்ட பெண்கள் மன உளைச்சல்ல இருந்து பாதுகாக்கப்பட்டாங்க. இதற்கு ஒரு தாய் வந்து ஒரு காரணமாக இருந்தாங்க. இதை பார்த்துட்டு இதுக்கப்புறமா ஒரு கோர்ட்டு, டெக்சாஸில் இருக்கக்கூடிய கோர்ட் என்ன முடிவெடுத்ததுன்னா, ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், லவ் பண்ண பொண்ணுடைய அவன் விட்டுட்டு போயிட்டா, அவன் பாஸாக இருந்திருக்கான் அந்த கம்பெனியில், அந்த பொண்ணுக்கும் அந்த அந்த மியூச்சுவலாக ஒரு சில ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுடைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வச்சு மிரட்டுறது, அந்த பொண்ணை பயமுறுத்துறது, இதெல்லாம் பண்ணால் அந்த பொண்ணு நொந்து போய் கோர்ட்டில் போய் சொல்லிடுச்சு. கோர்ட்டில் என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரும் எந்த சின்ன அந்த பொண்ணு கைதுட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை சப்போர்ட் பண்ணாங்க, கூட நின்னாங்க. நின்னது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுக்கு நான் அவார்டு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவார்டு கொடுத்து, நீ அந்த பொண்ணை மிரட்டுறியா, என்ன பழி வாங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் நீ தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு அந்த பரிசை அந்த அவார்டை கொடுத்தாங்க. அம்மா இந்த மாதிரி பொறுக்கி எல்லாம் இருக்காங்கன்னு கவலைப்படாதீங்க, சொசைட்டியில் நான் இருக்கேன் ஜட்ஜி, யாராவது இப்படி இப்போ இப்படி வந்து மிரட்டினாங்க பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ரிவெஞ்ச் கான் எடுத்து சுற்றிட்டு இருந்தாங்க, அப்லோட் பண்ணாங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜி சொல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே வந்து கைத்தட்டினாங்க. ஜென்ரலாக ஒரு மிருகம் வந்து இப்படி ஒரு செயலை செய்யுது அப்படின்னா பழி வாங்குறதுக்கு தான் செய்யுது. அது ஒரு பொண்ணை பகடக்காயாக யூஸ் பண்ணி பண்ணுது அப்படின்னா அந்த மிருகத்துக்கு எதிராகத்தான் இந்த சொசைட்டி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டோம் அந்த கோர்ட்டில் அந்த வெர்டிக்ட் வந்து ஒரு ஒரு மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு சம்பவமாக வந்து அமைஞ்சுது. ஸோ இது வந்து அதிகமாக இந்த ரிவெஞ்ச் கான் அப்படின்றது சில ஆண்டுகளாக சவுத் கொரியாவில் சுற்றிட்டு இருக்கு, ஜப்பானில் சுற்றிட்டு இருக்கு, இந்தியாவில் சுற்றிட்டு இருக்கு. இந்தியாவில் இதை பற்றி பெருசாக பேசலை, ஐயோ இதெல்லாம் பேசக்கூடாது, ஐயோ இதை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் பாதிக்கப்படும் போது இந்த மாதிரியான வீடியோஸோ ஃபோட்டோஸோ வரும்போது அவங்க அப்பா, அவங்க சித்தப்பா, அவங்க அண்ணன், அவங்க லவ் இவங்கெல்லாம் கூட நிற்கணும். அது நின்னா மட்டும்தான் அந்த பொண்ணு இதை வெளியே சொல்லுவாங்க, இந்த பிரச்சனையிலேருந்து ஆரம்ப புள்ளியிலேருந்து வெளியே வருவாங்க. என்னோடய ஃப்ரெண்டோட ஃபேமிலி, அவங்க வந்து திருப்பூர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே திருப்பூர் தான். அப்போ தான் கல்யாணம் ஆச்சு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆகி கனடா போயிட்டாங்க.
கனடா போயிட்டு ரிட்டன் இங்கே திருப்பூருக்கு வரும்போது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மார்க் செய்யப்பட்ட ஒரு வீடியோ, அப்படி அசலாக அந்த பொண்ணு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு வீடியோவை அந்த பையன் இருக்கார்ல, அந்த கல்யாணம் பண்ண அந்த ஹஸ்பண்டினுடைய ஃப்ரெண்டு குரூப்பில் அனுப்ப, அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் பயந்து போய் என்னடா அவன் ஒய்ஃபோட இப்படி ஒரு வீடியோ வருதுன்னு சொல்லும்போது இதை யார் உருவாக்குனான்னு சொல்லிட்டு சைபர் கிரைமில் சில மாதங்கள் போராடி யாருன்னு கண்டுபிடிச்சி அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டிவாக, இங்கே பாரு இதில் உன்னோட தப்பு எதுவுமே இல்லை, எவனோ ஒருத்தன் பழி வாங்குறதுக்காக பண்ணுறான், நான் உன் கூட இருக்கேன் செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒய்ஃப் கூட நின்று அது யாருன்னு கண்டுபிடிக்கும் போது ஷாக்கிங்காக இருந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணும் பையனுக்கும் தெரிந்த பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு பையன், அதாவது அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் பத்து வயசு கிட்ட டிஃப்ரெண்ட்டு, அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுவான். அந்த பையன் இப்படி ஒரு வீடியோவை ரெடி பண்ணி இப்படி ஒன்று பண்ணியிருக்கா. என்ன அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணும்போது என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு மீது ஒரு ஒருதலை காதலில் இருந்திருக்கான். அந்த பொண்ணை பழி வாங்கணுன்றதுக்காகவும் இப்படி ஒரு வீடியோ அனுப்புனா சந்தேகப்பட்டால் விட்டுட்டு போயிடுவாங்க திருப்பூர்லேயே, அதுக்கப்புறம் நம்மளுடைய காதலை புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி இப்படி ஒன்று பண்ணியிருக்கான். ஆனால் இவங்க வந்து தம்பியாக நினச்சிருக்காங்க. இப்படி ஒரு ஆங்கிளில் வெளியே வந்திருக்கு. வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க குடும்பத்துக்கே ஷாக்கிங்காக இருந்தது. ஆனால் அந்த மன உளைச்சல்ல இருந்து, மன அழுத்தத்திலிருந்து அந்த பொண்ணை எது வெளியே கொண்டு வந்ததுன்னா அவங்க ஹஸ்பண்டினுடைய ஆறுதலான வார்த்தையும் அரவணைப்பும் மட்டுமே. இது வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கி ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஸ்கூலில் ஒரு பெரிய பேப்பர்லேயே வந்திருந்தது. ஒரு அவேர்னஸ் பேரண்ட்ஸ் மத்தியில் க்ரியேட் பண்ணுன்றதுக்காக அது வெளியே வந்துச்சு. ஒரு பொண்ணு பையன் லவ் பண்ணியிருக்காங்க. நைட் டைமில் பேசுவாங்க இல்லையா, என்ன பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும், டீனேஜ் பெண்கள் பசங்க. So video calls, chat, photos, இதில் வீடியோவில் அந்த பையன் அவனோட வெர்ஷனெல்லாம் தூக்கிட்டு, அவனுடைய பேச்செல்லாம் தூக்கிட்டு அந்த பொண்ணோட வீடியோ மட்டும் வெர்ஷனை மட்டும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட் குரூப்புக்கே அனுப்பியிருக்கான். என்னென்னா பிரேக்கப் ஆயிடுச்சான். பிரேக்கப் ஆனதுனால இப்படி அனுப்ப அது வெளியே வர ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கூப்பிட்டு உழு உழுன்னு உழுக்கு உழுக்குன்னு உழுக்கிட்டாங்க. உழுக்குனதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கிட்டையும் பேசியிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்குன்னா, இங்கே எல்லாரும் பாய் ஃப்ரெண்ட் வச்சுருக்காங்க, பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னா ஏளனமாக பார்க்குறாங்க, அதுக்காக நான் அவசர அவசரமாக ஒரு பாய் ஃப்ரெண்டை செலக்ட் பண்ணேன், அவன் தப்பானவன் ஆகிட்டான், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கிட்ட கெஞ்சி சொல்லியிருக்கு. அந்த பேரண்ட்ஸும் அடிக்காமல் ஆறுதலாக பேசி டீனேஜில் புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அட்வைஸ் பண்ணி இப்போ கம்பேக் பண்ணியிருக்காங்க. இது நிறையா பேரண்ட்ஸுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிக்கல் வந்து நியூஸ் பேப்பர்லேயே வந்து வந்துச்சு. ஸோ இது எல்லா இடங்கள்லையும் ரிவெஞ்ச் கான் அப்படின்ற துணியில் வந்து சுற்றிட்டு இருக்கு. அப்போ முன்னாடி காலத்துலலாம் பொதுக்கழிப்பறைன்னு ஒன்று இருக்கும், பப்ளிக் டாய்லெட்டுன்னு ஒன்று இருக்கும். அங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெண்களுடைய அந்த அந்தரங்கத்தை வந்து படமாக வரைஞ்சி போடுவாங்க. ஒரு சில வக்கிரமான ஆண்கள் பண்ணுவாங்க, எல்லா ஆண்களும் கிடையாது. ஸோ ஒரு சில வக்கிரமான ஆண்கள் இப்படி படம் வரைகிறது அப்படின்றது இன்றைக்கி சோசியல் மீடியா, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ப பதினாலுலங்க ஃபேஸ்புக் அந்த டைமில் அந்த பொண்ணு தன்னுடைய ஃபோட்டோவை வச்சு ஒருத்தன் ஃபோட்டோஷாப்பில் தப்பாக வரைஞ்சி சோசியல் மீடியாவில் போட்டான். போட்டோடனே அந்த பொண்ணு அதை பார்த்து அதிர்ந்து போய் உடனடியாக தான் உயிரை தானே மடிச்சுக்கிட்டாங்க. அந்த விஷயத்தில் அந்த பொண்ணு ஒரு கடிதம் வந்து எழுதியிருப்பாங்க. அதை நான் வந்து அதை பற்றி ஒரு ரேடியோவில் ஒரு ஷோ பண்ணியிருந்தோம். அது இப்போ நினச்சா கூட பதறுதுங்க. அந்த பொண்ணு என்ன எழுதியிருந்தாங்கன்னா, நான் நல்லா படிக்கிற பொண்ணு, என்னுடைய கனவே வந்து பெருசாக படித்து நல்லா வரணும் அப்படின்றது தான். என் கூட இருக்கிற ஒருத்தன் வந்து என்னை என்கிட்ட ஒன்று ரெண்டு விஷயங்கள் கேட்டான், லவ் பண்ணுறேன்னு சொன்னான், நான் அதை எதையும் ஏற்றுக்கல. அதனால ஏதோ ஒரு கோவத்தில் ஏதோ ஒரு வன்மத்தில் நான் ஃப்ரெண்டாக தான் பழகினேன், அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டான். நான் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணான்னு இருக்கும் போது என்கிட்ட ஃப்ரெண்டாக பழக மாட்டியான்னு என்னை இரிட்டேட் பண்ணி அவன் சொல்கிறத நான் கேட்கலன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு மார்ஃபிங்கான ஒரு ஃபோட்டோவை போட்டு விட்டான் சோசியல் மீடியாவில். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போது இந்த ஃபோட்டோ நான் இல்லைன்னு சொல்லிட்டேன், ஏன்னா நான் இதில் எந்த தப்புமே பண்ணலை. இப்போ இந்த ஃபோட்டோ வந்து வெளியே வந்துருச்சு. இப்போ இந்த ஃபோட்டோ நான் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கிட்ட நான் நிரூபிக்கணும், நான் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணா கிட்ட நிரூபிக்கணும், என்னுடைய வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட நிரூபிக்கணும், சொந்தக்காரங்கள்ட்ட நிரூபிக்கணும், என் ஸ்கூலில் காலேஜில் இருக்கிற எல்லார்கிட்டையும் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உடஞ்சி போய் அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த முடிவை சத்தியமாக யாருமே வந்து எடுக்கக்கூடாது. அப்போ இந்த சொசைட்டியை யோசித்து பார்த்தேன், செய்யாத தப்புக்கு இல்லை ஒரு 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 மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒன்று நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னாலும் அந்த மிருகம் வந்து அதை அப்லோட் பண்ணக்கூடாது, வெளியே போடக்கூடாது இல்லையா? அப்படி இருக்கும்போது அதை வெளியே போடுறான், இது பண்ணுறான்னா அவன் அந்த பர்டிகுலரான ஒரு பொண்ணு மன உளைச்சலுக்கு ஆளாகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பண்ணுறான். அப்போ அதற்கு இந்த சொசைட்டியும் துணை போகுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக இருந்தது, வேதனையாக இருந்தது. ஓவியான்னு ஒருத்தவங்க ரீசெண்டாக தன்னோட ஃப்ரெண்டு தாரிக்குன்னு ஒருத்தன் என்னை பற்றி அவங்க கூட இருந்ததை தப்பாக போட்டு விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, அவன் தப்பாக ஒரு வீடியோவை க்ரியேட் பண்ணி போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. ராஷ்மிகா அவங்களுடைய ஒரு ஏஐ ஃபோட்டோ வந்தது, தவறான ஒரு ஃபோட்டோ வந்து வந்தது. அவங்க வந்து ஒரு சில ஹீரோயின்லாம் விட்டுருவாங்க, சரி வந்திருக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அவங்க விடலை, யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சி ஐடென்டிஃபை பண்ணி அவனை போலீஸ் கேஸ் போடணும்னு சொல்லிட்டு போலீஸ் கேஸ் போட்டாங்க. போட்டோடனே இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா சல்யூட் அடிச்சது, சூப்பர்மா, டீப்ஃபேக் ஃபோட்டோஸ் டீப்ஃபேக் டெக்னாலஜியை பற்றி ஒரு அவேர்னஸை நீங்கள் க்ரியேட் பண்ணணும், உங்களுடைய சோசியல் மீடியாவில் பேஜில் க்ரியேட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் இதுக்கு ஒரு போஸ்டிங்கே தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு சல்யூட். எப்படி வந்து அங்கே டெக்ஸாஸில் ஒரு ஜட்ஜு பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் பண்ணுறாங்களே, சூப்பர்ப்பா. ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நாங்கள் இருக்கோம் கூட அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி மட்டும் இல்லை, இந்த கவர்மெண்ட் இந்த போலீஸ் எல்லாரும் கூட வந்து நிற்கணும். இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட், ஒரு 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 பையன் ஒரு டீச்சரை தப்பாக படம் வரைஞ்சி ஸ்கூலில் பப்ளிக் டாய்லெட்டில் நான் ஸ்கூல் படிக்கும் போது ஒருத்தன் வரைஞ்சிட்டான். அது யாருன்னு தெரியாமல் ஒரு பத்து பதினஞ்சு பசங்களை போட்டு உரிச்சு எடுத்தாங்க டுவெல்த்தில். அப்போ எங்கள் தமிழ் சார் வந்து சூப்பராக ஒன்று சொல்லி எல்லாருக்கும் புரிய வச்சு அந்த பசங்களை கண்டுபிடிச்சார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாம் டீனேஜ் பசங்கப்பா, பசங்களெல்லாம் தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சு, ஜென்ஸ் பசங்க தான், ஸோ கூப்பிட்டு உட்கார வச்சு, அதாவது நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல எமரால்டு ஃபாரஸ்ட்னு ஒரு படம் வந்து வந்துச்சு. அந்த படத்தினுடைய ஒன்லைன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பழங்குடி மக்கள், பெண்கள், ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மலைப்பகுதியில் காட்டுப்பகுதியில் நல்லா வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சில பெண்களை சிட்டி கூட்டிகிட்டு வந்தாங்க. மலைவாழ் பெண்களை ஒரு சிலரை சிட்டி கூட்டிகிட்டு வந்தாங்க, நல்ல உடை கொடுத்தாங்க. நீங்கள் நாகரிகமாக இல்லை, ஏன்னா நீங்கள் காட்டில் வந்து உடை இல்லாமல் இருக்கீங்க, அது நாகரிகம் கிடையாது, ஆடையெல்லாம் போட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களை சிட்டி கூட்டிகிட்டு வந்து ஆடை கொடுத்து, ஷூ கொடுத்து, நல்லா கலரிங்லாம் பண்ணி லிப்ஸ்டிக்லாம் போட வச்சு இதுதான் நாகரிகம்னு சொல்லி கொடுத்து அந்த பொண்ணுங்களை என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டியூஷனுக்கு தள்ளி விட்டாங்க.
அப்போ அந்த மலைவாழ் மக்களில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ, காற்றில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ என்ன பண்ணுறான் அப்படின்னா, சிட்டிக்கு போய் அந்த பெண்களெல்லாம் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வந்து மலைப்பகுதியான பகுதிக்கே வந்து விட்றான், அந்த காட்டு பகுதிக்கே வந்து விட்றான். விட்டவுடனே அந்த பெண்கள் அந்த நாகரிகம்னு சொல்லிட்டு அந்த உடைகள்லாம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு தூக்கி எறிகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாகரிகம் இல்லாமல் உடை இல்லாமல் நாங்கள் இந்த காட்டு பகுதியில் மலைப்பகுதிகளில் இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் எங்களை எதுவுமே பண்ணலை, நாங்கள் பாதுகாப்பாக தான் இருந்தோம். ஆனால் நாகரிகம்னு சொல்லிட்டு சிட்டி கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து எங்களை ப்ராஸ்டியூஷனுக்கு தள்ளி விட்டாங்க. அப்போ நாங்கள் இந்த மலைப்பகுதியில் பழங்குடிகள் அறிவில்லாதவங்கன்னு சொல்லக்கூடிய இந்த ஆண்கள்கிட்ட நாங்கள் பாதுகாப்பாக தான் இருந்தோம் உடை இல்லாதப்ப. ஆனால் உடையோட நாகரிகம்ன்ற பேரில் சிட்டியில் நாங்கள் வந்து அந்த நாகரிகமற்ற தன்மையில் போய் வாழ்ந்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி சோசியல் மீடியா யுகமாயிருச்சு, இன்றைக்கி படித்தவங்க அதிகமாயிட்டாங்க. அப்படி இருக்கிற சமயத்துலையும் ஒரு வீடியோ, இந்த இவங்கன்னு சொல்லலை, யாரோட வீடியோ வந்தாலும் இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா, இதோட லிங்கை ஃபுல்லாக அனுப்பு, இப்படி தான் நம்ம எல்லா கமெண்ட்ஸும் வருதே தவிர, அந்த பர்டிகுலராக ஒருத்தன் ஒரு வக்ர புத்தி உள்ளவன் ஒரு இரு ஒரு ரிவெஞ்ச் பண்ணணும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணுறான்ல வீடியோவையோ ஃபோட்டோவையோ, அந்த நாயை பிடிச்சி ஜெயிலில் போடணும் அப்படின்றது இந்த போலீஸ்க்கோ இந்த கவர்மெண்ட்டோ இன்னும் அதை ஏன் ஸ்ட்ராங்காக பண்ணலை? டெக்ஸாஸில் பண்ணாங்க பாருங்கள். அந்த மாதிரி ஒரு விஷயம் தொடர்ச்சியாக இங்கே நடைபெறணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். இதுலேயும் கூட இன்னும் ஒரு சிலருக்கு புரிஞ்சிருக்காது. அப்போ நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு அம்மா வந்து போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, என் பொண்ணு ஸ்கூல் வேனில் ஒரு டூருக்கு வந்து போயிருந்தா, அந்த டூருக்கு போன டைமில் அவளுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு. அந்த பீரியட்ஸ் வந்த டைமில் அந்த பீரியட்ஸ் ஆனால் என்ன ஆகும், அவங்களுக்கு அந்த கரை தெரியும் இல்லைங்களா பின்னாடி. அப்படி தெரியும் போது அங்கே இருந்த ஆண்கள் நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, ஒரு சில பெண்களும் கேலி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ என் பொண்ணை விட ஒரு வயது மூத்த ஒரு பையன் வந்து சொட்டரை கொடுத்து, இது பெரிய சொட்ரு, இதை போட்டுக்கோ, பின்னாடி மறைச்சிக்கோ, எனக்கும் சிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க, நான் இதை புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து கொடுத்தான். அந்த பையன் என்னை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த ஆண்மகன். அங்கே எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, கேலி பண்ணிட்டு இருந்தாங்க, கரையை பார்த்து அவமானப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பையன் மட்டும்தான் தன்னுடைய சகோதரியாக நினச்சி சொட்டரை வந்து போட்டான் பார்த்தீங்களா. ஸோ அவன் தான் உண்மையான ஆண்மகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீரியட்ஸ் வந்த பெண்ணினுடைய அம்மா ஃபேஸ்புக்கில் போட்டு, இந்த பையனை பெற்ற அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அம்மாவுக்கு கோடி நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாங்க. அப்போ அடுத்த தலைமுறையில் நீங்கள் ஆண் குழந்தை வளர்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஏஐ வீடியோஸ், இந்த இன்ஸ்டாகிராமில், இந்த ட்விட்டரில் வரக்கூடிய இந்த மாதிரியான ஆபாச வீடியோக்களை பற்றி உங்களுடைய குழந்தைகளுக்கு ஃப்யூச்சரில் ஒரு சகோதரிக்கு இந்த மாதிரி வீடியோஸோ ஃபோட்டோஸோ வந்துச்சுன்னா அப்லோட் பண்ண நாயை திட்டுங்க கமெண்டில். எந்த நாய் இதை அப்லோட் பண்ணுச்சோ அந்த நாயை திட்டுங்க. அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அடுத்த ஜென்ரேஷன் ஒரு தூய்மையான ஒரு ஜென்ரேஷனாக மாறட்டும். இந்த வீடியோவில் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. இந்த வீடியோ நிறையா பேருக்கு சென்றடையணும்னு மனசார நினச்சேன், பேசணும்னு நினச்சேன், அதுக்காக தான் பேசினேன்.
Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.